இந்த ஒரு பழத்தை உங்களுடைய இடது உள்ளங்கையில் தேய்க்கிறதுனால உங்களுடைய மணி ப்ளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகும் இதை தான் வந்து நான் இந்த சேனலில் சொல்ல போகிறேன் இதை வந்து நீங்கள் சேனலில் வந்து க கம்பல்சரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஈஸியான எளிமையான ஒரு தாந்திரிகம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் வந்து மாலாஷாண்டி வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல என்ன பிரச்சனை இருந்தாலுமே என்னுடைய சேனலில் வந்து நான் தீர்வு போட்டுருக்கேன் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே பிரச்சனைகள் தீராதுன்னு நினச்சிட்டு எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம் என்னுடைய சேனலில் வந்து பார்க்க சொல்லுங்கள் அதை பண்ண சொல்லுங்கள் ஒருவேளை வந்து அதுல பண்ணி அவங்க எதுவும் சரியாக வரலைன்னா கூட எங்கிட்ட சக்திவிட்டப்பட்ட ஆன்மீக பொருள்தான் இருக்கு ஈஸியா பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துடலாம் நீங்களும் அதற்கான முயற்சி எடுக்கும் பொழுது டெஃபினட்டா ஹண்ட்ரட் பெர்சன்ட் எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்கு தவறான முடிவுகளுக்கு மட்டும் போயிடாதீங்க சின்ன சின்ன ஈஸியான பரிகாரங்கள் வீட்டுல இருக்கிற பொருட்களை கொண்டே செய்யற பரிகாரங்களை தான் நான் இதுல சொல்லியிருக்கேன் உங்க வீட்டுக்கே வந்து அம்மாவா சகோதர யூடியூப் சேனல் மூலமா வந்து உங்களுக்கு பரிகாரங்களை சொல்லியிருக்கேன் செஞ்சு நீங்க வெளியில வந்துருங்க தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க ஓகேங்களா நீங்கள் வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள் சொல்லுங்க இதை வந்து நீங்கள் ஹிந்துவா இருந்தாலும் சரி வேறு மதத்தினராக இருந்தாலும் சரி யார் வேணாலும் இதை செய்யலாம் இதை செய்யும்பொழுது உங்களுக்கு மணி பிளாக்கேஜ் ரிமூவ் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு சூழ்நிலை உருவாகும் பணம் வர சூழ்நிலை உருவாகும் இதை வந்து கம்பல்சரி செய்யுங்க உங்கள் முயற்சிகள்லாம் வீணாகாம அது சக்ஸஸில் கொண்டு போய் விடுங்க இதை யார் வேணாலும் எந்த மதத்தினரும் செய்யலாம் இதை செய்யறதுக்கு உங்களுக்கு தேவை வந்து ஒரு அமைதியான இடமும் ஒரு லெமன் ஓகேவா ஏன் வந்து லெமன் எடுக்கிறோன்னா சில பொருட்களுக்கு மட்டும்தான் பிரபஞ்சத்தோடு நம்மளை கனெக்ட் பண்ணுற சக்தி இருக்குது சில பொருட்கள் இதில் வந்து நிறையா நம்ம நமக்கே தெரியும் வேப்பலை இந்த லெமன் மஞ்சள் பச்சைக்கால் பூரம் கிளாம்பு ஏலக்காய் இந்த மாதிரி சில பொருட்களுக்கு மட்டும்தான் பிரபஞ்சத்தோடு நம்மளை கலெக்ட் பண்ணி பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நமக்கு எல்லாத்தையும் வாங்கி தர சக்தி இருக்குது ஸோ நம்ம இப்போ இதுக்கு யூஸ் பண்ண போகிறது வந்து ஒரு லெமன் ஒரு அமைதியான இடம் இதுதான் நமக்கு தேவை ஒரு லெமனை எடுத்துக்கோங்க பாதியாக கட் பண்ணிக்கோங்க கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா அதில் ஒரு மூடி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மூடி எடுத்துக்கோங்க அதில் ஒரு சை கொஞ்சம் வந்து சால்ட்டு அதாவது நீங்கள் வந்து எந்த சால்ட்டாக வேணாலும் இருக்கலாம் டேபிள் சால்ட்டாகவும் இருக்கலாம் கல்லூப்பாவும் இருக்கலாம் அதை போட்டுக்கோங்க அது பக்கத்துலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்க பட்டை பவுடர் இருக்குது பார்த்தீங்களா அந்த பவுடரை வந்து கொஞ்சம் தூவிக்கோங்க தூவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து எனக்கு வந்து நிறைய ப பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து பணம் வேண்டும் பணம் நிறைய வேண்டும் நான் அதை வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு இருக்கிற அந்த ப்ளாக் நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய இடது உள்ளங்கை இருக்குது பார்த்தீங்களா அதில் இந்த விற்கலில் வந்து அந்த எலுமிச்சம்பழம் மூடி இருக்குது பார்த்தீங்களா அந்த உப்பையும் பட்டை பவுடரையும் போட்டது அதை வச்சு இப்படி நல்லா தேய்ச்சி விடுங்க நான் அது டெமோவும் இப்போ நான் போடுறேன் வீடியோ எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்ருங்க ஓகேங்களா இது வந்து நீங்கள் சொல்லும் பொழுது எனக்கு பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நான் மணியை ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் இப்போ எனக்கு வந்து இதுக்கான ப்ளாக் நிறையா இருக்குது தடங்கல்கள் நிறையா இருக்குது அதை வந்து நீக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது இங்கே இந்த இடத்துல தேய்ச்சிடுங்க ஒரு லெமன் எடுத்துக்கோங்க அதை வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு சைடு வந்து அதுக்கு சால்ட்டு இந்த மாதிரி சால்ட்டு இங்கே வந்து பட்டைப்பொடி பாருங்க இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க இன்னொரு லெமனுக்கும் அதே மாதிரி போட்டு வச்சுக்கணும் ஓகேவா இந்த சைடு எந்த சால்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் பட்டை பொடி கிடைக்கும் இல்லை நீங்கள் பிடிச்சிக்கோங்க இப்படி எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா உங்களுடைய இடது கை இடது உள்ளங்கையில் தான் இந்த ப்ளாக்கேஜஸ்லாம் இருக்கும் மணி ப்ளாக்கேஜஸ் இடது கை வலது கையில் தான் கையில் தான் இருக்கும் மெயினாக அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம் நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு இந்த ப்ளாகேஜஸ் ரிமூவ் பண்ணி வச்சினோன்னா ஈஸியாக நமக்கு வந்து பணம் வரவுக்கு இதுவாக இருக்கும் ஏன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உழைச்சிட்டே இருப்பாங்க பணம் தங்காது வராது அந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி சில பேருக்கு வெளியில் கொடுத்துட்டு வராமல் இருக்கும் அதனால ரிசீவ் பண்ணுற கெப்பாசிட்டியே நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் இதை என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுக்கு நல்ல அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வேணும்னு சொல்லி பே பண்ணிட்டு நல்லா இதை வந்து இப்படி வச்சு தேங்க நல்லா ரவுண்டு அதுக்கப்புறம் அந்த கையை வந்து இறுக்கி மூடிட்டு உங்களுடைய வேண்டுதல் நல்லா வேண்டிக்கணும் உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வேண்டிக்கோங்க அமைதியான இடத்துல உட்காந்து இதை செய்ங்க அடுத்தது வந்து இன்னொரு எலுமிச்சம் அதே இன்னொரு பாதி இருக்குது பார்த்திங்களா அதே எடுத்து வலது கையில் அதே மாதிரி நல்லா இப்படி தேய்ச்சிக்கோங்க உள்ளங்கையில் தேய்ச்சிட்டு நீங்கள் வந் உள்ளங்கையில் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து இங்கே இல்லாமல் தேய்ச்சின்னுருங்க ஓகேவா இது இந்த கையும் உள்ளங்கையை நல்லா மூடிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் உங்கள் வேண்டுதல் பிரபஞ்சமே எனக்கு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் ப்ராஸ்பரிட்டி குட் ஹெல்த்து லாங் லைஃப் ஹாப்பினஸ்ஸு மென்டல் பீஸ் அபண்டன்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க அபரிதமான பணமும் பிஸ்னஸ்ஸு சந்தோஷம் பணம் பீஸு அமைதியான இது வாழ்க்கை எல்லாம் கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ நீங்கள் வேணும்னு சொல்லலாம் இல்லை கொடுத்துருக்கீங்க தேங்க்யூனு சொல்லலாம் எப்படி சொன்னாலும் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் இந்த பிளாக்கேஜஸ்ஸை ரிமூவ் பண்ணிவிடும் உங்கள் கிட்டேருந்து நான் வந்து எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணுறதுக்கு தகுதியானவன் நான் ரெ ரெடியாக இருக்கேன் எனக்கு நீங்கள் எல்லாம் கொடுங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம் கேட்டுட்டு கை மூடினு கேளுங்க பிரபஞ்சத்துக்கிட்டே வேண்டிக்கோங்க உங்கள் மணி ப்ளாகேஜஸ்லாம் ரிமூவ் ஆகி உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வந்து வந்துட்டே இருக்கும் இந்த சால்ட் என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு வந்து இந்த ப்ளாக்கேஜ் தடங்கள் இருக்குது பார்த்தீங்களா அதெல்லாம் வந்து அது ரிமூவ் பண்ணும் பட்டை பவுடர் என்ன பண்ணுனாக்கா பணத்தை வந்து ஈர்க்கும் ஸோ உங்களுக்கு வந்து ப்ளாக்கேஜை ரிமூவ் பண்ணுறீங்க பணத்தை ஈர்க்குறதுக்கு பட்டை பவுடர் இருக்குது அதையும் நீங்கள் வந்து நல்லா வந்து ரப் பண்ணுறீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இடது கையை மூடிட்டு கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் உங்கள் ப்ரேயரை திருப்பி சொல்லிட்டுருங்க அதே மாதிரி வந்து நீங்கள் அடுத்த எலுமிச்சை மழை மூடியை எடுத்து வலது உள்ளங்கையிலையும் நீங்கள் வந்து அதே மாதிரியே சொல்லிவிட்டு தடவிக்கோங்க அதுக்கப்புறம் வலது உள்ளங்கையும் மூடிட்டு உங்களுடைய இன்டென்ஷன் உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் நாங்கள் வந்து பணத்தை ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் எனக்கு பிளாக்கேஜ் ரிமூவ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து எலுமிச்சை மழை பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிவிடும் உப்பு வந்து தடங்கலை அணிக்கும் இந்த பட்டை பவுடர் வந்து பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஸோ இது மூணு இதை நீங்கள் பண்ணும் பொழுது அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த ப மெடிடேஷன் முடிஞ்ச பிறகு நீங்கள் போய் கையை வாஷ் பண்ணிடுங்க இது வந்து உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியோடு உங்களை இணைச்சி அது பிரபஞ்சம் கொடுத்து இருக்கிற பணத்தை வந்து தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு வரவழிக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும் ரொம்ப வந்து இது நல்ல வந்து ஒரு பெரிய நல்ல தாந்திரிகம் ஈஸியான தாந்திரிகம் இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க ஏன்னா நம்மளுடைய இதுலேயே வந்து மைண்ட்லேயும் சரி நமக்கு வந்து தடங்கள் வந்து நிறையா இருக்கும் பணத்தை ரிசீவ் பண்ணுறதுக்கு பணம் தான் இப்போ முக்கியமாக ஆயிடுது அது வந்தாலே நமக்கு மனசு நிம்மதி வந்துரும்னு நமக்கு தோண ஆரம்பிச்சாச்சு அந்த மைண்டு வந்து கிளியர் ஆகி பணத்தோட ம நமக்கு இருக்கிற பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஈஸியாக வந்து பணத்தை வந்து நம்ம ஈர்க்கிற சக்தி நமக்கு கிடைக்கும் நம்ம உழைக்கிறதுக்கு ஏற்ற கூலி கிடைக்கும் பணம் நம்மக்கிட்ட தங்கும் சும்மா உட்கார்ந்து பண்ணினா இதெல்லாம் வராது இது வந்து நம்ம உழைச்சும் பணம் நிற்க மாட்டேங்கிறது பணம் வரமாட்டேங்கிறது தடங்குறதுங்கிறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப வந்து பணத்தடங்கல் இல்லாமல் ஃப்ளோ நல்லா வர்றதுக்கு வந்து ரொம்ப உபயோகமான தாந்திரிகம் பண்ணிப்பாருங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உங்களுக்கு ஏதாவது பூஜை பண்ணின சக்திவிட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தேவையாக இருந்ததுன்னா என்னோட ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நயன் நீங்கள் வந்து மறக்காம வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்கெலாம் சொல்லுங்கள் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது இதை தவிர ஹெர்பல் ப்ராடக்ட்ஸும் பியூட்டி டிப்ஸ் போட்டிருக்கேன் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் ஆன்மீக பொருட்கள் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க என்னுடைய ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன் நன்றி